திராவிட மொழி ஆராய்ச்சி. ஒரே குடும்ப மொழிகளை ஆராய்தல் என்கின்ற அடிப்படையில் திராவிட மொழிகளைப் பற்றிய ஆராய்ச்சி 19ஆம் நூற்றாண்டிற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்டது என்று கூற இயலாது. குமரிலபட்டரின் தந்திர வார்த்திகா ஆந்திர திராவிட என்கின்ற சொல்லை தெலுங்கு தமிழ் மொழிகளை குறிக்கும் நோக்கத்தில் குமரிலபட்டர் பயன்படுத்தியதாக சொல்கிறார். அச்சொல் உண்மையில் திராவிட ஆந்திரா அன்று, மாறாக திராவிட ஆதி என்பதே ஆகும். 19ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த எல்லீஸ் என்பவர் தமது கட்டுரைகளில் இவற்றில் ஒன்று 1816ஆம் ஆண்டில் ஆர்னெட் என்பவரின் தெலுங்கு இலக்கணம் என்கின்ற நூலில் முதற் பதிப்பில் வெளியானது. மிக நெருங்கிய உறவுடைய ஒரு குழுவாக அமையும் முறையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கால்டுவெல் 1856ஆம் ஆண்டில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கின்ற தமது சிறப்புமிக்க நூலை வெளியிட்டு திராவிட மொழி ஒப்பியல் ஆய்வுத்துறைக்கு வலுவான ஒரு அடிப்படையை அமைத்திருக்கிறார். இந்திய விடுதலைப் போரின் தொடக்கம் என கூறப்படும் சிப்பாய் கலகம் தொடங்கிய அதே ஆண்டில்தான் இந்த நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இக்காலத்தில் இந்தோ ஐரோப்பிய மொழிகள் அல்லாத ஏனைய உலக மொழிகளிலும் திராவிட மொழிகள் அல்லாத ஏனைய இந்திய மொழிகளிலும் இத்தகைய ஒப்பியல் ஆய்வுகள் தொடங்கவில்லை என யூல் பிளாக் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்தோ ஐரோப்பிய மொழி ஆராய்ச்சியை பொறுத்தளவிலும் அறிஞர்களான பாப்கிரிம் முதலானோர்கள் கால்டுவெல் ஒப்பிலக்கணத்தை எழுதிய காலத்தில் உயிரோடு இருந்தவர்களே எனலாம். கால்டுவெல்லின் நூல் வெளியாவதற்கு முன்னர் 4 ஆண்டுகளுக்குள்தான் ஸ்லாவ் மொழி மற்றும் கெல்டிக் மொழிகளின் இலக்கணம் வெளியாயிற்று. கால்டுவெல்லின் நூல் வெளியான அதே ஆண்டில் ஸ்லைசர் எழுதிய லத்வேனிய மொழி இலக்கண நூலும் வெளியானது. புத்திலக்கண ஆசிரியர்கள் ஆராய்ச்சி அரங்கில் வரத் தொடங்காத காலம் அது. எனவே இத்தகைய சூழ்நிலையில் கால்டுவெல் எழுதிய இந்த நூலின் பெருமையை குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் காலத்தில் ஒலியியல் துறை வளர்ச்சி பெற்றிருக்கவில்லை. கால்டுவெல்லின் ஒப்பிலக்கண ஆராய்ச்சி அக்காலத்தில் கண்டறியப்பட்ட எல்லா திராவிட மொழிகளையும் கருத்தில் கொண்டதுதான். என்றாலும் அடிப்படையில் அது தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய 4 திருந்திய திராவிட மொழிகளை அடிப்படையாக கொண்டதே என்று கூறலாம்.
அக்காலத்தில் ஏனைய மொழிகளைப் பற்றிய ஆய்வுக்குரிய செய்திகள் மிக மிக குறைவு. ஆகையால்தான் கால்டுவெல்லின் நூலை தெலுங்கினை உள்ளடக்கிய 4 தென்திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்றே கூறலாம். உலகம் படைக்கப்பட்ட நாளில் ஒரே மொழிதான் இருந்தது என்ற விவிலிய நூலின் கருத்தினை நிறுவுவதற்காக இந்நூலின் பெரும் பகுதி திராவிட மொழிகளை பிற குடும்ப மொழிகளுடன் ஒப்பிட்டு காட்டுவதற்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்ச் சொற்களின் தொன்மையும் தூய்மையும் கால்டுவெல்லை பெரிதும் கவர்ந்திருக்கலாம். எனவே பழமையானவை என இன்று கருதப்படும் பிற திராவிட மொழிச் சொற்களுக்கு பதில் தமிழ்ச் சொற்களே பழமையானவை என காட்ட அவர் விழைந்துள்ளதையும் காண முடிகிறது. கால்டுவெல்லின் நூல் வெளியாகி 100 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இப்புதிய துறையில் அவரது பணிகள் இன்றளவும் நிலைத்திருக்கின்றன. இதற்கு பின்னரும் நடைபெற்ற பணிகளில் இந்திய மொழிகளின் கணக்கீடு ஒரு பெரும் முயற்சியாகும். முண்டா மொழிகள், திராவிட மொழிகள் பற்றிய ஸ்டென்னோ என்பவரால் தயாரிக்கப்பட்ட இந்திய மொழிகளின் கணக்கீட்டின் 4வது தொகுதி விரிவான ஆய்வின் முடிவன்று. இந்திய அறிஞர்கள் சிலரும் திராவிட மொழி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களில் காலம் சென்ற திரு LV. Ramasamy Iyer அவர்களே மிகுதியும் எழுதியவர். யூல்ஸ் பிளாக்கின் திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு என்னும் நூல் 1946ஆம் ஆண்டில் வெளிவந்தது. கோலாமி மொழி பற்றிய தமது நூலில் எமனோ கோலமி மொழி சொற்பட்டியல் ஒன்றை தயாரித்து அதனோடு பிற திராவிட மொழி சொற்களையும் ஒப்பிட்டு காட்டியிருக்கிறார். எமனோவும் பர்ரோவும் வெளியிட்டுள்ள திராவிட மொழிகளின் வேர்ச்சொல் அகராதி திராவிட மொழி ஒப்பியல் ஆய்விற்கு மிகவும் முக்கியமானது. பல்வேறு அடிப்படை சான்றுகளில் இருந்து கிடைக்கும் மூலங்களை சோதித்து சரிபார்த்து பகுத்து ஆய்வு நடத்தி திருத்தி தொகுத்து தரப்பட்டுள்ள ஒரே நூல் என்கின்ற வகையில் இந்த நூல் மிகவும் சிறப்புடையது. இந்த அகராதியின் மற்றொரு பதிப்பாசிரியரான பர்ரோ கீழ்த்திசை ஆப்பிரிக்கா தொடர்பான ஆராய்ச்சி நிலையத்தின் இதழில் வரலாற்று சிறப்புடைய திராவிட மொழி ஒப்பியல் ஆய்வுக் கட்டுரைகளின் மூலம் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவைச் சேர்ந்த இளம் ஆராய்ச்சியாளர்கள் சிலர் இவ்விரு அறிஞர்களின் கீழ் பணியாற்றி வந்திருக்கிறார்கள். இவர்களில் பர்ரோவுடன் உழைத்த இந்திய அரசு மானிடவியல் ஆராய்ச்சி துறையைச் சார்ந்த திரு பட்டாச்சாரியாவை நாம் மறக்கவே முடியாது. திரு பட்டாச்சாரியாவை நாம் மறக்க முடியாது.
1606இல் பிரெஞ்சு அறிஞரான Guichard Hebrew, Latin, French, Italian, Spanish, German, Dyke, Syriac, ஆங்கிலம் ஆகிய மொழிகளின் சொற்களைத் தொகுத்தார். ஒரு மொழிச்சொல் சிறிது மாற்றம் பெற்று பிறிதொரு மொழிச் சொல்லாக அமையக்கூடும் என்றார். 18ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த ஹெல்டர் ஹீப்ரு மொழியிலிருந்தே பல மொழிகளும் கிளைத்தன என்றார். பல்துறை அறிஞராக விளங்கிய லெபனிஸ் என்பவர் மொழிகளுக்கு இடையே காணப்பட்ட ஒற்றுமைகளை அறிந்தார். இதற்காக பேரரசன் பீட்டர், இரண்டாம் காதிரின் ஆகிய மன்னர்களை தூண்டி 200க்கும் மேற்பட்ட மொழிகளை சேகரிக்கச் செய்தவர் அவர். லாரன்சோ ஹெர்வாஸ் என்பவர் ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்க கண்டங்களில் பேசப்படும் 300 மொழிகளின் சொற்களை சேகரித்தார். அதுலாஸ் என்னும் ஜெர்மானிய அறிஞர் தெற்கு ஆசியா, மேற்கு ஆசியா, ஐரோப்பிய நாடுகளில் வழங்கிய மொழிகளையும் கிரீக், லத்தீன் மொழிகளையும் தொடர்புபடுத்தி தமது கருத்துக்களை தெரிவித்தார். இந்நூற்றாண்டில் லூடால் என்பவர் செமிட்டிக் மொழிகளையும், லூயிட் என்பவர் கெல்டிக் மொழிகளையும், கியார்மதி என்பவர் அஸ்கேயரின் பின்னிஷ் மொழிகளின் இனத் தொடர்பு பற்றியும் ஆராய்ந்து நூல்களை வெளியிட்டுள்ளனர். ஒப்பு மொழியியலுக்கும் அதனால் மொழிகளை இன அடிப்படையில் பிரித்து வகை செய்வதற்கும் வித்திட்டவர் சர் வில்லியம் ஜோன்ஸ் என்பவர். இன்றைய மொழியியலின் தோற்றத்திற்கு வழிகோலிய இவர் வடமொழிக்கும் கிரீக், லத்தீன் மொழிகளுக்கும் இடையே காணப்படும் இன உறவினை பற்றியும் அம்மொழிகள் ஒரு மூல மொழியிலிருந்து வந்திருக்கலாம் என்றும் கூறினார். பல வடமொழி நூற்களின் மொழிபெயர்ப்புக்கும் ஐரோப்பாவில் வடமொழி பெயர்ச்சிக்கும் இவருடைய ஆராய்ச்சியே காரணம் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு மொழியியல் ஆராய்ச்சி மெல்ல மெல்ல வளர்ந்தது. இன்றைக்கு ராஸ்மல் ராசக், ஜேக்கப் கிரீம், பிரான்ஸ் பாப் போன்றோர் ஆரம்பித்து வைத்த இந்தோ ஐரோப்பிய மொழி ஆராய்ச்சி பல அறிஞர்களின் ஆராய்ச்சி வெளிச்சத்தில் இருந்து வருகிறது. தமிழ், மலையாளம் போன்றவை வடமொழியிலிருந்து கிளைத்தவை என்னும் தமிழ், மலையாளம் போன்றவை வடமொழியிலிருந்து கிளைத்தவை என்னும் எண்ணத்தை நீக்கி திராவிட மொழி குடும்பத்தை உலகுக்கு உணர்த்திய அறிஞர் கால்டுவெல் திராவிட மொழியியலின் தந்தையாக கருதப்படுகிறார்.